ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கோதுமை ரவா உப்புமா செய்ய போகிறோம். அதற்கு ஒரு அரை கிலோ கோதுமை ரவா வந்து எடுத்திருக்கோம். அடுத்தது ஒரு 150 கிராம் வந்து பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து ஒரு 5 பச்சை மிளகா எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கோம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம். அடுத்து 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு எல்லாமே 2 2 ஸ்பூன் எடுத்திருக்கோம். சிவப்பு மிளகாய் சின்னதாக ஒரு பெருங்காய கட்டி எடுத்திருக்கோம். பாருங்கள், தண்ணி வந்து நம்ம வந்து ஒரு 2 டம்ளர், 2.5 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி, 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து எடுத்து நம்ம வந்து இப்போ கொதிக்க விட்டுட்ருக்கோம். கொதி வந்துருச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இங்கே ஒரு வானல் வச்சு ஒரு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிங்க. 1 அல்லது 2 கரண்டி கூட ஊற்றிங்க, தேவைப்படும். இப்போ நம்ம கடுகையும் பெருங்காயத்தையும் முதல்ல போட்டுடலாம். பாருங்கள், நல்லா பொரியுது. நல்லா வறுத்துங்க. பாருங்கள், நல்லா பொரியுது. பாருங்கள், கடுகு பொரிஞ்சு இப்போ கடலப்பருப்பு ஆட் பண்ணிடலாம்.
அடுத்து உளுத்தம் பருப்பு.
அடுத்து உளுத்தம் பருப்பையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா வதக்கிங்க. இப்போ நம்ம பச்சை மிளகா, வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் ஒன்றாவே போட்டு வதக்கிடலாம்.
ம், நல்லா கொட்டு.
பாருங்கள், இப்போ நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கிடுங்க. சூப்பராக வதங்கிட்டுருக்கு. தூளுப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
தூளுப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கங்க. இப்போ நல்லா கிண்டி விட்டுங்க, நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம கோதுமை அந்த குருணையை ஆட் பண்ணிடலாம். வைத்த கோதுமையை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. நல்லா கிண்டி விட்டுங்க. நமக்கு சூப்பரான ஒரு கோதுமை உப்புமா ரெடி ஆகிடும். சூப்பரான வேறு லெவல் டேஸ்ட்டில் கோதுமை உப்புமா ரெடி ஆகிட்டுருக்கு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ அந்த வெந்நீரை வந்து நம்ம அடுத்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ அந்த வெந்நீரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெந்நீரை ஆட் பண்ணிட்டோம். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. இப்போ அந்த தண்ணியெல்லாம் சுண்டிச்சுன்னா நமக்கு சூப்பரான ஒரு கோதுமை உப்புமா ரெடி ஆகிடும்.
உப்புமா ரெடி.
பாருங்கள், இப்போயே நல்லா கொதி வருது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு தண்ணி வந்து நல்லா அந்த கோதுமை வந்து இழுத்துருச்சு.
போதும்
பாருங்கள், இதுவே நல்லா வெந்திருக்கு.
போதும்
உங்களுக்கு தேவைன்னா வேணாம், உங்களுக்கு வந்து இன்னொரு ஒரு டம்ளர் 1.5 டம்ளர் தண்ணி நீங்கள் ஊற்றிக்கலாம்.
வேணுன்னா ஊற்றிக்க.
இன்னும் ஒரு அரை டம்ளர் கூட நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆ, ஏன்னா இது கோதுமை தண்ணி இழுக்குது.
பாருங்கள், நல்லா வந்து தண்ணி இழுக்குது. இந்த கோதுமை வந்து நல்லா தண்ணி இழுக்குது. அதனால் நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுங்க.
பாருங்கள், சூப்பராக இருக்குது. தண்ணி நல்லாவே இழுக்குது.
ம். இதை அப்படியே செத்த சிம்மில் வச்சா
ஒரு சிம்மில், அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அப்படியே மூடிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு கோதுமை உப்புமா ரெடி ஆகிடும். பாருங்கள், மூடிடுங்க.
ம்.
இப்போ நம்ம கோதுமை உப்புமா நமக்கு ரெடி ஆகிடுச்சு.
ஆ.
இப்போ நம்ம சாப்பிடுவோம். இப்போ நம்ம 1க்கு 2.5 தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ நம்ம சட்னி தொட்டுட்டு சாப்பிட போகிறோம். அருமையாக வந்திருக்கு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட்டு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.